ARIVALAYAM அமைத்திருக்கும் அண்ணா சாலையில் அண்ணாமலை ஒப்புக்கொண்ட அன்பில் மகேஷ். அண்ணாமலையின் வேற லெவல் சம்பவம். அண்ணாமலை வர்சஸ் உதயநிதி என தமிழக அரசியல் களம் அனல் பறந்து கொண்டிருக்கையில் இந்த அரசியல் ஆட்டத்தில் எடப்பாடி விஜயெல்லாம் ஓரமா போய் விளையாடுங்கப்பா என்று சொல்லும் அளவிற்கு தமிழக அரசியல் ஆட்டத்திலேயே எடப்பாடியும் விஜயும் இல்லை என்று சொல்லும் வகையில் மக்கள் பார்வை அண்ணாமலை உதயநிதி இவர்கள் இருவரை மட்டும் நோக்கி அடுத்து உதயநிதி என்ன சொல்ல போகிறார், அடுத்து அண்ணாமலை இதற்கு என்ன பதிலளிக்க போகிறார் என்ற பரபரப்புக்கு மத்தியில் தமிழக மக்கள் எதிர்நோக்கி உள்ளனர். இந்த நிலையில் உதயநிதி அண்ணாமலை இடையிலான அரசியல் போர் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அடுத்த முறை கோ பேக் மோடி கிடையாது, கெட் அவுட் மோடி தான் என்று உதயநிதி நிகழ்ச்சி ஒன்றில் பேச, நீ சரியான ஆளாக இருந்தால் கெட் அவுட் மோடி என்று சொல்லி பாருடா என்று சவால் விட்ட அண்ணாமலை, உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி என்று சொன்னால் நான் உன் வீட்டின் முன்பு பால்டாயில் பாபு என்று போஸ்டர் ஒட்டுவேன் என்று உதயநிதிக்கு சவால் விடுத்திருந்தார் அண்ணாமலை. அண்ணாமலை சவாலுக்கு பதிலளித்த உதயநிதி, அவர் அண்ணா அறிவாலயம் இருக்கும் அண்ணா சாலைக்கு வரட்டும் என்று பதில் சவால் விடுத்திருந்தார். இந்த நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை அண்ணா சாலைக்கு வரட்டும் என்று உதயநிதி சவால் விடுத்தது குறித்து பேசிய அண்ணாமலை, தற்பொழுது தான் கோவையில் வேறு ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு கும்பமேளா செல்ல இருக்கிறேன். அடுத்து அமித்ஷா தமிழகம் வரும் நிகழ்ச்சி உள்ளது. அதனால் நான் எப்பொழுது சென்னைக்கு செல்கிறேனோ அப்போது நிச்சயம் அண்ணா சாலைக்கு செல்வேன் என்று உதயநிதி விடுத்த சவாலை ஏற்றார் அண்ணாமலை. இதனைத் தொடர்ந்து நிச்சயம் அண்ணாமலை அண்ணா சாலைக்கு வருவார் என்கிற ஒரு பரபரப்பு நீடித்து வந்தது. அதே நேரத்தில் அண்ணாமலை அண்ணா சாலைக்கு வந்து உதயநிதிக்கு விடுத்த சவாலில் வெற்றியடைந்து விட்டால் அது திமுகவின் அடுத்த தலைவராக இருக்கும் துணை முதல்வர் உதயநிதி இமேஜ் மிகப்பெரிய அளவில் டேமேஜ் ஆகிவிடும். அந்த வகையில் உதயநிதி அவசரப்பட்டு அண்ணாமலை அண்ணா சாலைக்கு வரட்டும் என்று சவால் விடுத்து விட்டார் என அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய போது அண்ணாமலை பெயரை குறிப்பிடாமல் அவர் நிச்சயம் அண்ணா சாலைக்கு வந்து ஒரு புகைப்படம் எடுத்து போட்டு நான் இதோ வந்துவிட்டேன் என தெரிவிப்பார். அப்படி தெரிவித்தால் சரிப்பா, நாங்க சொல்றதையெல்லாம் செய்கிற, அப்படியே மத்திய அரசிடம் நிதியும் பெற்று கொடுத்துவிடு என்று பேசியிருந்தார் அமைச்சர் அன்பில் மகேஷ். அமைச்சர் அன்பில் மகேஷின் இந்த பேச்சு எப்படியும் அண்ணாமலை அறிவாலயம் இருக்கும் அண்ணா சாலைக்கு வந்து விடுவார் என்பதை அன்பில் மகேஷ் ஒப்புக்கொண்டு விட்டார் என தெரிவிக்கும் அரசியல் விமர்சகர்கள், அந்த வகையில் முன்கூட்டியே அண்ணாமலை அண்ணா சாலைக்கு வருவதை தடுக்க முடியாது, அதனால் வருவதற்கு முன்பே அண்ணாமலை நாங்கள் சொல்வதெல்லாம் செய்கிறார் என்று ஒரு சப்பக்கட்டு கட்டி அமைச்சர் அன்பில் மகேஷ் மூலம் பேச வைத்து உதயநிதி அண்ணாமலைக்கு எதிரான அரசியல் யுத்தத்தில் இருந்து பின்வாங்குகிறார் என்கின்றனர் பாஜகவினர்.